திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அறிவொளி நகர் பகுதியில் கடந்த 30 ஆண்டுகளாக தொகுதி பொதுமக்கள் பட்டா கோரி போராடி வரும் நிலையில் வரும் 11ஆம் தேதி மாபெரும் மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக இப்பகுதியைச் சேர்ந்த பட்டா குழுவினர் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் ஒருங்கிணைந்து அறிவித்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அன்றைய நாட்களில் திருப்பூர் மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்ட பணிகளில் ஈடுபட்டு வருவதால் போராட்டத்தை கைவிட வட்டாட்சியர் சபரீஸ் பேச்சுவார்த்தை நடத்தினார். குடிசை மாற்று வாரியத்தினர் எல்லாம் ஒருங்கிணைந்து விரைவில் பட்டா வழங்குவதற்கான அரசாணையை பெற்று வழங்குவதாகவும் அதற்கான கட்டணத்தை பொதுமக்கள் செலுத்த வேண்டும் என்றும் பேசி தற்காலிகமாக போராட்டத்தை கைவிட கோரிக்கை விடுத்து பேச்சுவார்த்தையில் பல்லடம் காவல் ஆய்வாளர் மாதையன் மற்றும் குடிசை மாற்று வாரிய அலுவலர்கள் ஈடுபட்டனர். கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு நொய்யல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அப்பகுதியில் வசித்த பொதுமக்களை அறிவொளி நகர் பகுதியில் அன்றைய காலத்தில் பேருந்து கூட இல்லாத காட்டுப்பகுதியான இப்பகுதியில் கொண்டு வந்து குடியமர்த்தியது குடிசை மாற்று வாரியம். அதனைத் தொடர்ந்து அன்று முதல் பட்டா கோரி பொதுமக்கள் பலரும் போராட்டத்தில் ஈடுபட்டு பட்டா குழுவையே அமைத்துள்ளனர். பட்டா இல்லாததால் தங்களால் வீட்டு வரி கட்ட முடியவில்லை. மேலும் குழந்தைகளின் படிப்பும் பொது வாழ்க்கையிலும் உள்ள அரசு ஆவணம் சம்பந்தப்பட்ட விபரங்களிலும் சலுகைகள் பெறுவதிலும் தங்களால் முடியாமல் வாழ்வாதாரமே கேள்விக்குறியாக உள்ளது என்றும் இந்நிலையில் குடிசை மாற்று வாரியம் அந்த நிலத்திற்கு மதிப்பாக உலக வங்கியில் வாங்கிய கடன் தொகையில் பணம் கட்டியதாகவும் அதற்கு அன்றைய காலத்தில் பொதுமக்கள் பட்டா பெறுவதற்கு 8000 ரூபாய் கட்ட அரசு தரப்பில் தெரிவித்ததாகவும் ஆனால் 30 ஆண்டுகளாக எங்களை காலம் தாழ்த்தியும் அரசால் ஏற்பட்ட கால தாமதத்திற்காக வட்டி என்றெல்லாம் போட்டு தற்போது 1 லட்சத்திற்கு மேல் தங்களை குடியமர்த்திவிட்டு வழங்கி பட்டா பெறும் நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் உடனடியாக வட்டித்தொகை மற்றும் அதிகப்படியான கட்டணத்தை தள்ளுபடி செய்து மிக குறைந்த கட்டணத்தை கட்டி பட்டா பெறும் வகையில் ஏற்பாடு அரசு செய்து அதற்கான வழிவகையை ஏற்படுத்தி அரசாணை பெற்றுத்தர வேண்டும் என்ற கோரிக்கையை தற்போது முன்வைத்து வட்டாட்சியர் சபரீஷ் பேச்சுக்கு இணங்கி தற்போது 1/1/825 தேதி அன்று அருள்புரத்தில் மறியலில் ஈடுபடப் போவதாக அறிவித்த போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைத்துள்ளனர்.
ஏன்னா நான் எங்களை பொறுத்தளவு நாங்க என்ன சொல்றோம்னா, நாங்க பணம் கட்ட தயார். எங்களுக்கு வந்து நீங்க ஒண்ணும் இல்ல, எங்களுக்கு ஸ்கூல் வந்து 1,65,00,000 ரூபாய் வந்து அறுவடையினருக்கு பண்டு வந்துச்சுங்க. இதுக்கு முன்னாடி இருந்த இதுல எங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, பக்கத்துல இருக்கிற ஆறுமுத்தாம்பாளையத்துல போய் கட்டியிருக்காங்க. இன்னைக்கு எங்க குழந்தைங்களாம் பாத்தீங்கன்னா பஸ் வசதி இல்லாம தினமும் நடந்து போயிட்டு இருக்காங்க. நாங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, நாங்க 32 வருஷம் இருந்துட்டோம். எங்களுக்கு நாங்க கேட்கறது பத்திரம் பட்டாதான் கேட்கிறோம். இன்னைக்கு யார் பேர்ல இருக்கிறோமோ அவங்க பேர்ல நீங்க ரசீது கொடுத்து, இப்ப நாங்க பஞ்சாயத்துக்கு ரசீது கட்டிக்கிட்டு இருக்கிறோம், தண்ணி வரி கட்டிக்கிட்டு இருக்கிறோம், கரண்ட் பில்லு கட்டிக்கிட்டு இருக்கிறோம், எல்லாமே நாங்க கட்டிக்கிட்டு இருக்கிறோம். உங்கள்கிட்ட கேட்கிற உடனே ஒன்று குடிசை மாற்று வாரியத்துல ரெவன்யூ எல்லாத்தையும் கேட்கறது. எங்களுடைய 1008 சரி, அந்த 550 சரி, எங்களுக்கு நீங்க உடனடியா வந்து பட்டா கொடுங்கன்னு எங்களுடைய கோரிக்கை. நாங்க பலகட்ட போராட்டம் நாங்க பண்ணிட்டோம். ஏன் நாங்க வந்து தொடர்ந்து நாங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, எங்களுடைய ஓட்டு வங்கி மட்டும் பாக்குறாங்க சார். இவர் ஒரு லெட்டர் எழுதுறாரு, அவர் ஒரு லெட்டர் எழுதுறாரு. ஓப்பனா பேசுறேங்க, நாங்க எல்லாத்தையுமே நம்புறோம், வந்தவங்களையும் நம்புறோம், முன்னாடி போனவங்களையும் நம்புறோம். அவங்க இங்கிட்ட இடம் கொடுத்துட்டீங்கிறாங்க, அவங்க அங்கிட்ட இடம் கொடுத்துட்டாங்க, எங்கிட்ட இடம் கொடுத்தான்னு சொல்லி இப்ப வந்து தெளிவு என்ன வருதுன்னா, அதுக்கு இடத்துக்கு இடமே தேவையில்லைங்கிறது இப்பதான் எங்களுக்கு தெளிவாகுது. இத்தனை நாளா நாங்க 32 வருஷமா இந்த இடத்துக்கு இடம் கொடுத்தாத்தே உங்களுக்கு பட்டாங்கிற ஒரு நிலை இருந்துச்சு.
இல்ல, இது அதிகாரிகளும் சேர்த்து சொன்னாங்க.
இப்ப நாங்க வந்து நீங்க சொன்னதுக்கு பின்னாடி உங்களுடைய குடிசை மாற்று வாரியத்துல இருக்கிற இடத்துக்கு, உங்களுடைய இடத்து 1008 வீட்டுக்கு உங்களுக்கு இடத்துக்கு இடமே தேவையில்லை, நீங்க பணத்தை கட்டிங்கன்னா பத்திரம் கொடுக்க நாங்க தயார். நீங்க இப்பதான் எங்களுக்கு தெளிவாகுது.
இல்ல, அதுவுமே வந்து அதிகாரிகள் சேர்த்து சொன்ன வார்த்தை.
அன்னைக்கு சொன்னாங்க சார், அதிகாரிகள் சேர்ந்து சொன்னாங்க சார்.
அன்னைக்கு அதிகாரிகளையும் சேர்த்து சொன்னாங்க. இதே இங்கே உட்காந்து சிட்டியில் உட்காந்து பேசும்போது தான் வந்து சொல்றாங்க.
இதுல ஒண்ணும் இல்ல, இது நீங்க ஒரு நிமிஷம் நீங்க பின்னாடி சைடு படிச்சு பாருங்க. பத்திரிகை செய்தி வருது சார்.
தொடர் போராட்டம் நம்ம வந்து அன்னைக்கு செஞ்சோம்.
சார், அது வந்துங்க இந்த நாள் எச்சாகுது சார்.
ஒரு போராட்டம் நடந்து ஊராட்சி மன்றத்துல போய் நாங்க ரசீது பெயர் மாற்றம் போனா பட்டா என்ன கேக்குது ஆன்லைன்ல. நாங்க எந்த பட்டா என்ன போடுறது? 32 வருஷம் பட்டாவும் கிடையாது, பத்திரம் கிடையாது. இப்ப எங்களுக்கு வீட்டு வரி ரசீது கூட இல்லாத நிலையில புறம்போக்கு நாங்க சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா நம்ம வந்து ஒரு கேப்பாரட்டு நிலைக்கு நாங்க உருவாகிறோம் சார்.
சார் இப்போ சார்
32 வருஷமா வீட்டு வரி ரசீது யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் சார். ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுக்கு ஒரு செல்போன் இஎம்ஐ வாங்குறதுக்கு வீட்டு வரி ரசீது கேட்கறாங்க. அதுக்கான ஒரு ரசீதை நாங்க காமிச்சுட்டு இருந்தோம்.
சென்னையில ஜியோ இஷ்யூ ஆயிடுச்சு.
அல்ல சார்.
சென்னைக்கு இஷ்யூ. ஹாரிஸ் பாபு, அறிவொளி நகர் பட்டா ஒருங்கிணைப்பு குழு. கடந்த 32 வருடங்களாக அறிவொளி நகர் பகுதியில் பட்டா வழங்கப்படாத காரணத்தால் தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் எதிர்வருகின்ற 11ஆம் தேதி மிகப்பெரிய சாலை மறியல் நடத்துவதாக திட்டமிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் அரசு அதிகாரிகள் அழைத்து இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதன் அடிப்படையில் பல்வேறுபட்ட விளக்கங்களை கொடுத்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் அரசு துறை அதிகாரிகள் மக்களை சந்தித்து இது சம்பந்தமான விளக்கம் தர வேண்டும் என்பதனை கோரிக்கையாக நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாது ஒரு 15 கேள்விகளை முன்வைத்து அதற்கு நீங்கள் மக்களிடத்திலே பதிலளிக்க வேண்டும் என்பதாகவும் சொல்லியிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் வரக்கூடிய 19ஆம் தேதி அறிவொளி நகர் பகுதியிலே அரசு துறை அதிகாரிகள் மற்றும் குடிசைமாற்று வாரியத்தினுடைய அதிகாரிகள் வந்து சந்தித்து பட்டா குழு ஒருங்கிணைப்பு குழு ஏற்பாடு செய்யக்கூடிய அந்த கூட்டத்தில் மக்களுக்கு விளக்கம் அளிப்பதாக இருக்கின்றார்கள். ஆகையால் அதற்கு அவர்கள் முழுமையாக வர வேண்டும் என்கிற அடிப்படையில் வருவேன் என்று வாக்குறுதி அளித்த அடிப்படையில் நாங்கள் திட்டமிட்டிருந்த 11ஆம் தேதி இருக்கக்கூடிய சாலை மறியலை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கின்றோம். அதேபோல் 19, 20இல் வரேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதை நம்பி நாங்கள் சென்றோம். அதில் வரவில்லை என்றால் தாலுகா ஆபீஸிலே பட்டா ஒருங்கிணைப்பு குழு சார்பாக உள்ளிருப்பு போராட்டத்தையும் நாங்கள் முன்னெடுப்போம். ஆகையால் அவர்கள் வாக்குறுதியின் அடிப்படையிலே மக்களை சந்தித்து முறையான பதில் அளிக்க வேண்டும். அதே போன்று இந்த பேட்டியின் வாயிலாக முன்னொரு விஷயத்தையும் நாங்கள் முன்வைக்கின்றோம். பட்டாக்குழு ஒருங்கிணைப்பு குழு தொடர்ந்து நாங்கள் தமிழக முதல்வரை சந்திப்பதற்கான நேரம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆகையால் இருக்கக்கூடிய அரசு துறை அதிகாரிகள் எங்களுக்கு தமிழக முதல்வரை சந்திப்பதற்கான நேரத்தை ஒதுக்கி தருமாறும் இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இத்தனை வருஷம் இல்லாமல் இப்போ கூப்பிட்டு அழைச்சி பேச வேண்டிய கட்டாயம் அரசு அலுவலகத்துக்கு ஏன் ஏற்பட்டுச்சு?
இது வந்து மக்களுடைய போராட்டம் மட்டுமே தான். ஏன்னா ஒவ்வொரு எலெக்ஷன் டயத்திலையும் வந்து மக்களை வாக்கு வங்கிகளாக மட்டுமே தான் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுதும் கடந்த 21ஆம் தேதி அறிவொளி நகரில் அரசு கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தினோம். அதுக்கு வந்து உள்ளூர்லேயே வந்து நடத்தின போராட்டத்தில் என்பதனால வந்து அரசு துறை அதிகாரிகள் அதை கவனம் எடுக்கவில்லை. அரசு துறை அதிகாரிகள் அதை கண்டுகொண்டு மக்களுக்கான பதிலளிக்கவில்லை. இந்த குழுவையும் சந்திக்கவில்லை இதுவரை. ஆனால் தமிழக முதல்வர் திருப்பூர் வருகை தர இருப்பதால் நாங்கள் மாபெரும் சாலை மறியலை அதில் கிட்டத்தட்ட ஒரு 3000க்கு மேற்பட்ட மக்களை அழைத்து அதில் வந்து நாங்கள் திட்டமிட்டிருந்த காரணத்தினால் இன்றைக்கு அரசு துறை அதிகாரிகள் நம்பி அழைத்திருக்கின்றார்கள். ஆகையால் தான் நான் சொல்லியிருந்தோம், இந்த போராட்டத்தை மட்டுப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தை அமைந்தால் உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்துவோம், மீண்டும் வந்து அதை விட தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதையும் இதன் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை தாசில்தார் பேச்சு உங்களுக்கு உடன்பாடு இருக்குது சார்?
தாசில்தார் பேச்சு வந்து எங்களுக்கு உடன்படலை. எங்களுக்கு உடன்பாடு வந்து பட்டா கிடைக்கும் வரை எங்களுக்கு பட்டா கிடைக்க வேண்டும், அதுவரை எங்களுடைய போராட்டம் தொடரும், எங்களுடைய எல்லா பணிகளையும் தொடரும். தற்போது இந்த போராட்டத்தை நிறுத்தி வைப்பதற்காக அவர்களுக்கு எங்களை அழைத்திருக்கின்றார் என்றுதான் நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் வந்து அவர் ஒரு சில விஷயங்கள் வந்து சொன்னார். என்ன அப்படின்னா, குடிசை மாற்று வாரியத்துக்கு சொந்தமான 1008 நிலங்கள் வந்து சம்பந்தமா ஒரு சில விளக்கங்களை கொடுத்தார்.
அதுக்கு வந்து விளக்கம் சொல்லிட்டாங்க.
அந்த விளக்கங்கள் வந்து எங்களுக்கு ஒரு புதிய ஒரு நம்பிக்கையை அளித்திருக்கின்றது. ஆகையால் அரசு துறை அதிகாரிகளை நம்பி தற்காலிகமாக இந்த போராட்டத்தை நாங்கள் நிப்பாட்டுறோம்.
இப்போ உலகளவிலான கடனை வந்து இப்போ இதில் மெர்ஜ் பண்ணி பேசுகிறாங்க, அது என்ன சார் இது?
அதான் அறிவொளி நகருடைய பகுதியில் வந்து குடிசை மாற்று வாரியத்துக்குன்னு சொல்லி 1008 நிலங்கள் இருக்கு. மேய்க்கால் புறம்போக்குன்னு சொல்லி ஒரு 550 நிலங்கள் இருக்கு. அப்போ குடிசை மாற்று வாரியத்துக்கு சொந்தமான நிலத்துக்கு வந்து அன்றைக்கு வந்து உலக வங்கி வந்து பணம் வசூலிக்கப்பட்டிருக்கு. ஆகையால் தான் நாங்கள் தொடர்ந்து 32 ஆண்டு காலமாக பல்வேறுபட்ட ஆட்சியாளர்கள்ட்டும் அரசு துறை அதிகாரிகள்ட்டும் தொடர்ந்து கோரிக்கை வைப்பது என்னன்னா, எண்ணற்ற பேங்கில் இருக்கக்கூடிய எண்ணற்ற வங்கிகள் எல்லாம் வந்து பெரும் பெரும் முதலாளிகளுக்கெல்லாம் வந்து அரசு வந்து கடன் தள்ளுபடி செய்து ஏழை எளிய மக்கள், வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏன் உங்களால வந்து அரசு தள்ளுபடி செய்ய முடியாது? ஆகையால நீங்க கொடுக்கப்பட்ட அந்த கடனை வந்து தள்ளுபடி செய்யணும் அப்படிங்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம். அது
இப்போ உலக வங்கி இந்த நிலத்துக்கு
வந்து டெவலப்மெண்ட் சார்ஜ் ஆகும். அன்றைக்கு வந்து நிலம் கொடுக்கும்போது வந்து நிராயுதபாணியாக தான் மக்கள் வந்திருந்தாங்க. அன்னைக்கு வந்து ஒரு 8000 ரூபா வீதம், 4000 ரூபா வீதங்கிற அடிப்படையில் ஒரு சில மக்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது தான். ஆனால் அது அரசு பொறுப்பேற்று அந்த தொகையை வந்து தள்ளுபடி செய்யணும் அப்படிங்கிறது பட்டாக்குழு சார்பாக நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம்.
எவ்வளோ தொகை சொல்கிறாங்க அதில்
அது ஒவ்வொரு இடத்துக்கு வந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலே இன்னைக்கு வட்டிக்கு வட்டிக்கு வட்டியாக போட்டு இன்றைக்கு வந்து வெறும் 8000 ரூபாயில் இருந்தது வந்து இன்றைக்கு 1 லட்ச ரூபா வர ஆயிடுச்சு. ஒரு சில நிலங்களுக்கு 40,000 ரூபா இருக்குது, ஒரு சில நிலங்களுக்கு வந்து 60,000 ரூபா இருக்குது. அந்த லிஸ்ட்டையும் நாங்கள் வந்து கேட்டிருக்கிறோம். ஏற்கனவே அந்த லிஸ்ட் எங்கள்கிட்ட இருக்குது.
பணம் மக்கள் கட்டுறதுக்கு தயாராகிட்டீங்களா?
அதான் பணம் கட்ட தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இலவச பட்டா வேணாம் அப்படிங்கிறது தான் எங்கள் குடிசை மாற்று வாரியத்துக்கு நிலத்துக்கு சொந்தமான 1008 இடத்தோட இதுவும் பட்டா குழு ஒருங்கிணைப்பு சார்பாகவும் நாங்கள் தொடர்ச்சியாக இலவச பட்டா வேணாம். ஏன்னா அந்த பட்டாவுக்கு வந்து எந்த வேல்யூபிளும் இல்லை, நாளைக்கு எங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கோ வேறு லோனோ எதுக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறனால வந்து நாங்கள் பணம் கட்டி தான் வாங்குறோம்னு சொல்கிறோம். ஆனால் வந்து எங்களுக்கு வட்டியை வந்து தள்ளுபடி செஞ்சு அசல் தொகையை மட்டும் கட்டுறதுக்கு தயார் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம் தொடர்ச்சியாக.
இத்தனை வருஷமா காலதாமதம் பண்றதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க?
அதான் வந்து எங்களுக்கு ஜியோ ஆகலை, அரசு டைரக்டாக கொடுத்தக்கூடிய நிலத்துக்கு வந்து நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். அப்போ அதை எப்போ கொடுப்பீங்கன்னு கேட்டால் அதுவும் எங்களுக்கு வந்து இன்னும் வந்து வரல அப்படிங்கிற மாதிரியான தொடர்ச்சியாக வந்து இது வந்து காலதாமதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு டைமும் மக்கள் எடுக்கக்கூடிய போராட்டத்தின் மூலியமாக வந்து பேச்சுவார்த்தை நடக்குது. ஆனால் இந்த முறை வந்து எந்த பேச்சுவார்த்தை நடந்தனாலும் பட்டா பெறும் வரை எங்களுடைய போராட்டம் வந்து ஒருபோதும் ஓயாது அப்படிங்கிறத மட்டும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
சூப்பர், அவ்வளோதான், டன்.